யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எனக்கு அருமையான தேவஜனமே, இன்றைக்கு தேவனால் சொல்லப்படுகிற வார்த்தை, ஆதலால் எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் எப்பொழுதும் கீழ்ப்படுகிறபடியே நான் உங்களுக்கு சமீபமாயிருக்கும் பொழுது மாத்திரமல்ல, நான் தூரமாயிருக்கிற இப்பொழுதும் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் இரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள் என்று வேதத்தில் சொல்லப்படுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, அனுதினமும் நாம் ரட்சிக்கப்பட வேண்டும் ஒவ்வொரு நாளும். ஏனென்றால் வேதத்தில் சொல்லப்படுகிறது, மத்தேயு 10:22 சொல்லப்படுகிறது, முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று. ஆகவே நாம் ஒவ்வொரு நாளும் ரட்சிப்பை புதுப்பித்து கொள்ள வேண்டும். ஆமென். அப்படி புதுப்பிப்பதற்கு ஒவ்வொரு நாளும் பிரயாசப்பட வேண்டும், நடுக்கத்தோடும் பயத்தோடும். ஆமென். கர்த்தர் நல்லவர். ஆமென்.